வணக்கம் ஜி டிவி. பாஜக மாநில தலைவரின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றது. அப்போது மக்கள் வெள்ளத்தில் எழுச்சி உரையாற்றிய அவர், புகழ்பெற்ற ஹனுமன் தீர்த்தம் ஆஞ்சநேயர் கோவில் அமைந்திருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சங்க காலத்தில் கோவூர் நாடு என்றழைக்கப்பட்ட அதியமான் மன்னர்கள் ஆண்ட பூமி ஊத்தங்கரை. காசி விஸ்வநாதர் ஆலயம், லட்சுமி நாராயண பெருமாள் கோவில், கல்லாவி வேடியப்பன் சுவாமி என மக்களின் வாழ்வியலோடு நெருக்கமான கோவில்கள் அமைந்திருக்கும் பகுதி என்றும், மாங்கனி நகரம் என்று கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு பெயர் வருவதற்கு காரணமே ஊத்தங்கரை தொகுதியில் ஊத்தங்கரை, மத்தூர், போச்சம்பள்ளி போன்ற பகுதிகளில் சுமார் ஐம்பதாயிரம் ஹெக்டேர் விளைநிலங்களில் மாம்பழம் சாகுபடி செய்யப்படுவதால் தான் என அவர் பேசினார். மேலும் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் பல விவசாயிகள் பனைமர வளர்ப்பில் ஈடுபடுகின்றனர். இவர்களின் முக்கிய வாழ்வாதாரமே பனை வெல்லம்தான். வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக பனை வெல்லம் கொள்முதல் என்ற கோரிக்கையை திமுக நடைமுறைப்படுத்தவில்லை. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பாஜக சமர்ப்பித்த வெள்ளை அறிக்கையில் பனைமரம் ஏறுவது, கள் இறக்குவது, பனை சார்ந்த தொழில்களை அரசு ஊக்குவிக்க வேண்டுமென்று வலியுறுத்தியுள்ளோம். ஆனால் அந்த வெள்ளை அறிக்கையை செயல்படுத்த திமுக அரசு முன்வரவில்லை என்றும், கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்ட நீதிபதி கூபா சிவசுப்பிரமணியம் அவர்கள் தலைமையிலான குழுவின் அறிக்கை கேடு விளைவிக்கக்கூடிய ரசாயன பொருட்களை மூலப்பொருளாக வைத்து தயாரிக்கப்படும் வெளிநாட்டு வகை மதுபானங்களை அனுமதிக்கும் போது குறைந்த பாதிப்பு கொண்ட கள்ளை தடை செய்வது என்பது நியாயப்படுத்த முடியாது என குறிப்பிட்டிருந்தது. ஆனால் திமுகவினர் நடத்தும் சாராய ஆலைகள் வருமானத்திற்காக இந்த அறிக்கை திமுக அரசால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என அவர் பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் தருமபுரி இடையே தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாய். தமிழகத்தில் பிரதமர் வழங்கிய பதினோரு மருத்துவ கல்லூரிகளில் ஒன்று கிருஷ்ணகிரியில் உள்ளது. இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்றி பதிமூன்று பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக வீடு, இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு வீடுகளில் குழாயில் குடிநீர், இரண்டு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒன்பது வீடுகளில் இலவச கழிப்பறைகள், ஒரு லட்சத்து பத்தாயிரத்து நானூற்று இருபத்தைந்து பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, ஒரு லட்சத்து எட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, ஒரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய், நான்காயிரத்து நானூற்றி முன்னூற்று கோடி ரூபாய் முத்ரா கடனுதவி என பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அரசு நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது என்றும் அவர் பேசினார். ஆனால் திமுக ஊத்தங்கரை தொகுதிக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளான ஊத்தங்கரையில் அரசு மருத்துவமனைகள் நவீனப்படுத்துதல், போச்சம்பள்ளி சூரியகாந்தி எண்ணெய் தயாரிப்பு தொழிற்சாலை, போச்சம்பள்ளியில் கனிமப் பொருள் ஏற்றுமதி மையம், பூக்கள் ஏற்றுமதி மையம், போச்சம்பள்ளி மருதேரியில் ஆரம்ப சுகாதார நிலையம் என எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என அவர் பேசினார். ஆகவே வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திற்காக, தமிழ் மொழிக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் தந்துள்ள மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க தமிழகமும் இம்முறை பெரும் பங்கு வகிக்கும் என்பதில் சந்தேகமில்லை என அவர் தமது எழுச்சி உரையில் தெரிவித்தார்.